வரவே இல்லைல்ல, அதனால இன்னைக்கு வரலான்ட்டு. எல்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண போயிட்டாங்க. இன்னைக்கு யாரும் வரமாட்டாங்க. வரவங்கள பார்க்கலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? என்ன சமையல்? வாங்க வாங்க வாங்க. ஹாய். எல்லாம் எப்படி போச்சு அவங்கவுங்க வேலை இன்னைக்கு? லாக் இன்றைய நாள் எப்படி போச்சு எல்லாருக்கும்? நல்லா போச்சா? ம், எனக்கு சூப்பராக போச்சு, நல்லா போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு? என்ன சமையல் நைட்டு?
பேப்பர் தினத்தந்தி இருக்கா?
தினத்தந்தியா?
என்ன மலர் தினத்தந்தி இருக்கா?
இந்தா வரேன்.
அதுதான் எங்க இருந்தா என்ன நீ காசு போறேன் அப்படின்னு அதுவும் தான் சொன்னேன். அது வாங்கிட்டு வரேன்.
மலர் தான்.
அவங்க தான் கேட்டாங்க. ஆ கேக்குது.
மலர் தரவா?
தின மலரா? இன்னைக்கு இந்த இது இருக்காதே, பக்தி இந்த அதுதான்
இதான் இருக்கு. எப்படி இருக்கீங்க?
அதுல புத்தகம் வரும்.
யாருப்பா அது தெரியலையே. ம், நான் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
இதுல ஒண்ணும் இருக்காது.
I am happy. பக்தி வாங்குவீங்களா? இந்த வாரம் வாங்கிட்டீங்களா?
முதல்லாம் வாங்கிட்டே இருந்தாங்க. இப்ப எல்லாம் அப்படி வாங்குறது இல்ல. நாற்பது ரூபா ஆனதுக்கு அப்புறம் வாங்குறது இல்ல.
அதுக்கு என்ன பண்றது?
எப்பயாச்சும் தான் வாங்குறது. பக்தி வாங்குவேன், பக்தி
அவங்க வீட்டுக்கு போனோடனே அவங்கள பொறுமையா.
பதினாறு பத்து இனிப்பு இனிப்பு இதுலேயே இருக்கா?
ஆ இருக்கும், அதிலே இருக்கும்.
இது நாற்பது ரூபா.
எவ்வளோ?
நாற்பது ரூபா.
வேற?
இதில் எழுதிக்கோங்க. நூற்றி பதினாறு ரூபா வந்திருக்கு. ம் ஏழு முப்பது நாற்பது ரூபா இருக்கு.
இந்தாங்க.
இதில் எழுதிக்கிறேன். அகத்தி.
ஆமாம், சக்தி விகடன்.
ம் இன்னைக்கு தேதி பதினொன்னா?
ஆமாம், சொல்லுங்க.
பதினொன்று பதினொன்று
ஒரு கட்டு கணேஷ் பிடி எவ்வளோ?
இருபத்தஞ்சி.
ஒன்று கொடுங்க.
ம் பரவாயில்ல, இருக்கட்டும்.
உங்களுக்கு வேணும் இல்லைங்க.
ஒரு கட்டா?
முட்டை இருக்குங்களா?
கொஞ்சம் லேட்டா.
லேட்டாகும்.
இல்லை, இப்போ வந்துடுங்க. முத்து. ஹலோ, வேற என்ன?
அவ்வளோதான், முட்டை தான் வேணும். பதினாறு முட்டை.
இந்த ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அவங்களுக்கு வேலை செய்கிறவங்க வீட்லையா? இந்த ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாங்க.
இல்லை, சமையல் நடந்துருச்சு.
அதான் இந்த இப்போ வந்துடுவாங்க. வந்தோடனே ஃபோன் பண்ணிகிட்டே இப்போ வந்துடும். என் நேம் முத்து. முத்துவா? வா பிரியா. நன்றி. Happy birthday. Kesari ஸ்பெஷலா புது ட்ரெஸ்ஸுன்னு கொலுசு.
தேங்க்ஸ்க்கா. ஆ அன்னைக்கு ஊருக்கு ஒண்ணு போட்டு போனேன்ல, அம்மா எடு அம்மா எடுத்தது.
ஆ நல்லா இருக்கு. ஆமா, நல்லா இருக்கு.
அவரை போட வேணாம்னு நினைச்சா அப்புறம் அம்மா போடு அப்படின்னு சொல்லிச்சு.
சரி சரி, நல்லா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு. உனக்கு பளிச்சுன்னு இருக்கு கலர்.
ஆ அம்மா அது நல்லா இல்ல எடுக்க வேணானுக்கு அப்பா தான் எடுத்தாரு அந்த இது ட்ரெஸ்.
எந்த கோயிலுக்கு போன?
இங்கதான் பிள்ளையார் கோயிலுக்கு.
சரி சரி. வீட்டுக்காரர் வரலையா?
அதெல்லாம் வர மாட்டாங்க. சனிக்கிழமை நான் நாளைக்கு ஊருக்கு வரியான்னா போன் நேத்து நேத்து தான் பண்ணியிருக்கான். இவன் நைட்டும் இன்னைக்கும் பேசியிருக்கிறான். உடனே ஊருக்கு வரியா அப்படின்னு கேட்டுச்சு. சனிக்கிழமை வந்து கூட்டிட்டு போ அப்படின்னு.
சரி சரி.
சரின்னு சரி சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. Hello, hi, hello. முத்துவா? முத்து தெரில. ம் நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சௌக்கியம். நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் நைட்டு என்ன டிஃபன் எல்லார் வீட்லேயும்? இன்னைக்கு என்னோட தங்கச்சி பையன் பவிஷ் குட்டிக்கு பிறந்த நாள். அபுதாபி. என்னோட வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி. என்னோட தங்கச்சி பையனுக்கு பிறந்த நாள், பவிஷ் ஆண்டனி. எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அவங்க பர்த்டே செலிப்ரேஷன்ல இருக்காங்க, அதனால இன்னைக்கு லைவ் வரல. எல்லாரும் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கடையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கார் பைக்கு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். கேக்கா?
Dairy milk है दस दस वाला कितना sixty rupees वाला
Fifty
दस वाला फेंका।
और डेयरी मिल्क नहीं है, और dairy milk fifty rupees
twenty forty five.
चालीस।
लो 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 लो।
நான் சாப்பிடலை, இனிமே தான். நைட்டு பத்து மணி ஆயிடும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் சூப்பர், நன்றி.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? இனிமேல் தான். Okay okay.
AC எவ்வளோ இருக்கு?
லேசா?
முட்டைக்கு சுத்தமாக இல்லையா? நம்பர் வந்துட்டு அடிச்சிருக்கா?
அது போல.
எவ்வளோ?
எனக்கு அவர் நம்பர் தானே இருக்கு.
அவன் நம்பருக்கு அடிக்க வேண்டியதானே?
ஆ
பிளாங்க் சைஸ் நோட் இருக்கா?
ஆ அறுபது ரூபா.
இருக்கா?
பெருசு தானே?
பெருசு.
ம்.
ஏய்,
ரெண்டா?
ஆ ரெண்டு
வேற?
வேற நோட்டை வருஷம் காமிங்க. இந்த அட்டையில வரும்ல, அது மாதிரி இல்லையா?
இது அது மாதிரி தான்.
இது ரொம்ப இதாக இதாக இருக்கு. இந்த அட்டையில மாதிரி வரும்.
இது நல்லாயிருக்கும். பக்கங்கள் நிறையா. வேற? இந்த அவர் கூப்பிட்டாரு, அந்த கொத்தனாரா மேஸ்திரி வெத்தலை போடுவாரு.
ஆ
வெத்தலை போடுவார்ல ஒரு மேஸ்திரி.
நம்பர் கேள்.
நான் வரேன். ஃபோன் நம்பர் தெரியுமா?
எவ்வளோ ஒரு ஓகே, எவ்வளோ ஆச்சு?
அவ்வளோதானா?
ஆமாம், இல்லை இல்லை,
இருபது, முப்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஒரு ரூபா.
ஐம்பத்தி ஒரு ரூபா. சரி, ஒரு ரூபா எடுத்து.
சரிப்பா.
ஹலோ.
அரை லிட்டர் பால் இருக்கு. என்ன பார்க்குறீங்க?
பத்து ரூபா பால் மூணு தரேன். ஆ, அரை லிட்டர் பத்து ரூபா மூணு தரட்டா?
அரை லிட்டர் ஒன்று. சரி கொடுங்க.
வேற
சன்ரைஸ் மூணு, ரெண்டு ரூபா அதில் கொடுங்க.
மூணு போதுமா? அஞ்சா தந்துடவா?
மூணு போதும். ஜூஸ் பாட்டில் பத்து ரூபா அதில் மூணு கொடுக்கும். பன்னீர் ஒன்று, ரெண்டு ஆ ஜூஸ் வேணுமா உனக்கு?
பன்னீர் ஒன்று, வேற
ரெண்டு ஆரஞ்சு.
ஆரஞ்சு, பச்சை, மஞ்சள்.
ஆரஞ்சா ஆ மஞ்சள் கொடுங்க, ரெண்டு கொடுங்க. உனக்கு
அப்புறம்
வேறு என்ன வேணும்? ஜூஸு அங்கே போய் குடிச்சுக்கலாம். ஜூஸு நீங்கள் நானும் குடிங்க. ஆ அங்கே குடிக்கலாம். இல்லை இதில் ஒரு மூணு வச்சுக்கிறேன்.
ஆ
அப்படி குடிங்க.
அவ்வளோதானா?
ஆ கொடுங்க. மூணு நாலு கொடுங்க. ரெண்டு கொடுங்க. போதும்.
முப்பது முப்பது அறுபது எழுபது எண்பது.
ஆ பிஸ்கட் பத்து ரூபாய் கொடுங்க.
ரெண்டு தந்துடவா?
ஓ ஒன்று கொடுங்க போதும். அங்கே வேறு கடைக்கு பிஸ்கட்
அப்புறம்
அவர் அதை கொடுத்து விட்டு அனுப்பிச்சு விடு. எவ்வளோ நிற்க வைப்ப? இல்லைன்னா மதியானமே அவங்க ஃபோன் அடிச்சு சொல்லணும்.
ரைட்.
அது முக்கியமா இது முக்கியமா?
எத்தனைண்ணா
பதினாறு.
பதினாறு.
அதான் வாங்கியிருக்கேன். நீங்கள் எல்லாம் ஜூஸ் இருக்குது, பிஸ்கட் இருக்குது,
உங்களுக்கு? அவ்வளோதானாண்ணா?
அவ்வளோதான். ஃபோனு இல்லை, என்ன முடியல, என்ன செய்ய?
இந்தாங்க.
எவ்வளோக்கா? பதினாறு தானே?
பதினாறு தான்.
எவ்வளோ?
நூற்றி பன்னெண்டு.
அடே, ஒரு சின்ன பில்லை மட்டும் நூற்றி பன்னெண்டுன்னு போட்டு விடுங்க.
நீங்கள் இங்கே தானே?
நான் கணக்கில் ஒப்படைக்கணும் அவங்கள்ட்ட.
வேற கேரி வேணாம்.
போயிட்டா பெரிய பையன் இல்லையா?
அது உள்ளே போயிருமே. பன்னெண்டு ரூபா சில்லறையா இருக்கா?
இல்லைக்கா.
இந்த அக்கா முட்டை வச்சிருக்கோம்னா முட்டை ஒரு முட்டை வாங்கிருக்காம்ல. லைவ் தான் ரொம்ப முக்கியமா? ஆ
நீங்கள் வரணும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்துடுவாங்க.
போனா திருப்பி வாங்க. ஆ அவர்கிட்ட வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்டை வீட்டை கரெக்டாக தான் காசு கொடுக்குது. வீட்டை தான் எடுத்து கொடுங்க. நம்ம இருக்கிறப்ப வாங்குறாங்களா, கொண்டு போய் வாங்கி கொடுக்க வேண்டியதானே? எது வியாபாரமாக நடக்குமோ அந்த வேலையை கூடாது. அவங்க லைவ் போயிருக்கு. இப்போ நீ லைவ் கொடுத்து தான் அவங்க வந்து சம்பாதிக்கணும்னு அவசியமா?
சும்மா தானே உட்காந்துட்டு இருந்தேன்.
முடியாது.
ஃபோன் அடிச்சிட்டிங்களா? சரி, ஓகே, பாய். முடிச்சுக்கலாம், கொஞ்சம் வேலையாக இருக்கேன். ஷாப் நம்பர் ஷாப் நம்பரா? ம் பாய். மறுபடியும் இன்னொரு லைவ் ஃப்ரீயாக இருந்தால் வரலாம்.